BeeQueen YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம ரேஷன் கடையில் அரிசி வாங்குறோம்ல, நல்லா முத்து முத்தாக இருக்கும், நல்லா குண்டு குண்டு அரிசியாக. நாம் வந்து மேக்ஸிமம் அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கோம். நம்ம நார்மலாக கடையில் வாங்குகிற அரிசி தான் ஆட்டுறதுக்கு யூஸ் பண்ணுறோம். ஐஆர் இருபது இட்லி அரிசி அந்த மாதிரி. ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த ரேஷன் அரிசியிலேயே சூப்பரான டிஃபன் செய்யலாம். அதுக்கு வந்து நாம் அந்த ரேஷன் அரிசியை எடுத்துக்கணும். இப்போது நான் வந்து ஒரு ஒரு படி அரிசி எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா ஒரு பத்து தடவை நல்லா தண்ணி விட்டு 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 நல்லா பிசைஞ்சு கழுவிடணும். கழுவிட்டு மறுபடியும் அதில் கொஞ்சமாக உப்பு போட்டு மறுபடியும் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் அதை ஊற வச்சுக்கலாம். நீங்கள் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் உளுந்தே சேர்க்கல. நான் இன்றைக்கி எக்ஸ்ட்ராவாக உளுந்தே நான் உங்களுக்கு சேர்க்கல. இதில் நார்மலான உளுந்து தான் சேர்த்துருக்கேன். அதாவது சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் ந நல்ல அரிசி வாங்கினாலும் அதே அளவு தான் ஒரு படிக்கு சேர்ப்பேன். அதே அளவு தான் உளுந்தும் ஊற போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கிறேன். அதாவது அரிசி ஆட்டுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. இப்போது நல்லா ஊற வச்சு ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை போட்டு ஆட்டி எடுத்துக்கிட்டு உளுந்தை வந்து ஆட்டுறதுக்கு போட்டிருக்கேன். நீங்கள் உளுந்து ஆட்டும்போது பாருங்கள், நான் ஐஸ் க்யூப் போட்டு ஆட்டுறேன். அதே மாதிரி ஐஸ் க்யூப் போட்டு ஆட்டினீங்க அப்படின்னா உளுந்து வந்து சூடு ஏறாது, அந்த உளுந்தோட தன்மை மாறாமல் நல்லா புசு புசுன்னு வரும். இட்லி ஆகட்டும், தோசையாகட்டும், பணியாரம் ஆகட்டும், நீங்கள் எதை செஞ்சீங்கனாலும் உளுந்தை நீங்கள் இந்த மாதிரி ஆட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வரும். இதனோட சீக்ரெட்டே அதுதான். இப்போது நான் வந்து ஃபஸ்ட்டு வெந்தயம் ஆட்டி உளுந்தை ஆட்டி எடுத்துட்டு ரெண்டு வெந்தயம் எடுத்ததை தனியாக எடுத்து வச்சுப்பேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிங்கிள் பண்ணி ஐஸ் க்யூப் போட்டு ஆட்டி எடுத்துக்குவேன். மறுபடியும் தான் அரிசி போட்டு ஆட்டி எல்லாம் தோண்டி பாருங்கள், இந்த மாதிரி உப்பு போட்டு நல்லா கையில் கரைச்சி வச்சுருவேன். ஒரு சிலர் வந்து கரண்டி வச்சு தான் கரைப்பாங்க. நான் அப்படி இல்லை, நம்ம கையோட ஹீட்டில் வந்து க கரைச்சோன்னா தான் மாவு ஈவனாக புளிச்சு வரும். பாருங்கள், இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு இதில் வந்து நான் நல்ல அரிசியே கலக்கலை, வெறும் ரேஷன் அரிசி மட்டும்தான் போட்டு ஆட்டியிருக்கேன். இதில் நான் யூஸ் பண்ணுறதுக்கு டிஃபனுக்கு அடுத்த நாள் யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் ஒரு சில்வர் கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருவேன். ஆக்சுவலாக இந்த மாவு வந்து ரொம்ப அதிகமாக நம்ம ஆட்டி வைக்க முடியாது, கொஞ்சமாக தான் ஆட்டிக்கணும். ஏன்னா இது சீக்கிரம் வந்து புளிப்பு ஏறும். பாருங்கள், இந்த அளவு மட்டும் நான் காலையில் டிஃபனுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். மீதியை ஃப்ரிட்ஜில் போட்டுருவேன். அடுத்த நாள் பாருங்கள், நல்லா பாருங்கள், புசு புசுன்னு நல்லா வந்திருக்குது. பாருங்கள், நல்லா பொங்கி வந்துருச்சு. இதில் நான் தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சூப்பராக தோசை வரும்.
பாருங்கள், உண்மையாக நானே ஆச்சரியப்பட்டேன். நம்ம நல்ல நார்மல் அரிசியில் நம்ம தோசை சுட்டுறோம் அப்படின்னா சுட்டோன்னா அது வந்து ஆக்சுவலாக அதில் எல்லாம் பாலிஷ் அரிசி, அதில் ஒரு சத்தும் இருக்காது, வெறும் கார்போஹைட்ரேட்டை தான் சாப்பிட்றோம். ரேஷனில் கிடைக்கிற அரிசி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலிஷ் பண்ணாத அரிசி, விட்டமின் பி டுவெல் கிடைக்கும். இந்த மாதிரி அரிசியை இப்படி யூஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக நமக்கு சேர வேண்டிய சத்துக்கள் எல்லாமே கிடைக்கும். நாம் என்ன பண்ணுறோம், இந்த இது வேண்டாம், இது ரேஷன் அரிசியெல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய நாள் நானே அப்படி தான் நினச்சேன். பட் ஆனால் இது வா இப்போ யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் இதில் இருக்கிற தன்மையெல்லாம் எனக்கு புரியுது. தோசையெல்லாம் சூப்பராக அப்படியே மொறு மொறு மொறுன்னு வருது பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக தோசை வருது. நம்ம சாஃப்டாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி கலந்து லிக்யூடாக கொஞ்சம் இதாக மொத்தமாக ஊற்றினோம் அப்படின்னா பஞ்சு மாதிரி வரும் தோசை. நமக்கு தோசை எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாம். பணியாரம் ஊற்றினாலும் நல்லா பணியாரம் சூப்பராக வருது, புசு புசுன்னு வருது. இட்லி எல்லாமே வருது. இதுக்கு ஆக்சுவலாக நான் உளுந்தும் அதிகம் போடலை. எல்லா அரிசிக்கும் நார்மலாக நல்ல அரிசிக்கு போடுற அதே உளுந்து தான். அரிசியும் நல்ல அரிசி கலப்படம் இல்லாமல் வெறும் ரேஷன் அரிசியில் பார்த்தீங்களா எவ்வளோ கிறிஸ்பியாக தோசை வந்திருக்குது பார்த்தீங்களா. இந்த வாய்ப்பு எல்லாம் நம்ம பயன்படுத்திக்கணும். நம்ம வந்து எப்போவுமே நம்ம நல்ல ரிச்சான அரிசி சாப்பிட்ணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அதில் ஒரு சத்தும் ஒரு பெனிஃபிட்டும் கிடையாது. பி டுவெல் எல்லாம் நமக்கு நார்மலாக இந்த மாதிரி பாலிஷ் இல்லாத அரிசியில் தான் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கிறிஸ்பியாக தோசை நான் சுட்டி எடுத்துட்டேன் பாருங்கள். இதோட நம்ம தேங்காய் சட்னியோ சாம்பாரோ எது வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். உண்மையாலுமே சொல்கிறேன், இதை நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். நான் சொல்கிறது கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக தெரியும். ஆனால் உண்மையாக பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக வந்தது தெரியுங்களா. டேஸ்ட் வைஸும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதே மாதிரி யூஸ் பண்ணுங்கள். BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.